கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எபிரெயர் 5ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்கள். மேலும் ஆரோனைப் போல் தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. அந்தபடியே கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியராகிறதற்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று அவரோடு சொன்னவரே அவரை உயர்த்தினார். அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அநேக ஊழியர்கள் நற்சாட்சி அற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். எபிரெயருக்கு எழுதின ஆக்கியோன் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, ஒருவன் தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய கிறிஸ்துவை போன்று ஊழியம் செய்ய முடியாது என்று கூறுகிறார். ஊழியம் என்பது கர்த்தருடைய அழைப்பு. அந்த அழைப்பிலே நாம் கிறிஸ்துவை போல மனிதர்களை சேவிக்கும்படியாக அழைக்கப்படுகின்றோம். ஆனால் இன்று அநேகர் பல பல தவறான எண்ணங்களோடு ஊழியத்திற்கு வருகிறார்கள். ஒரு சிலருக்கு பேரும் புகழும் வேணும். அப்போ நான் ஒரு சபையிலே போதகனாக இருப்பேன் என்றால் எல்லாரும் எனக்கு மரியாதை செலுத்துவாங்க, நான் ஒரு அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பேருக்காகவும் புகழுக்காகவும் ஊழியத்துக்கு வரவங்க இருக்காங்க. ஒரு சிலர் பணத்துக்காக ஊழியம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். நான் ஊழியத்தில் போனால் நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு முறை எங்களுடைய கல்லூரியிலே, அந்த வேதாகம கல்லூரியிலே ஒரு மாணவன் சேர்வதற்காக விண்ணப்பித்திருந்தான். அவன் நீ எதுக்காகப்பா இங்கே படிக்க வந்த அப்படின்னு நாங்கள் கேட்டபோது சொன்னால், நான் என்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், நான் ஒரு காலேஜில் பிரின்சிபலாக இருக்கேன், ஆனால் என்னை விட எங்கள் பாஸ்டர் அதிகமாக சம்பாதிக்கிறாரு, ஆகையினால நானும் பாஸ்டரான நிறைய சம்பாதிக்கலான்னு சொல்லி வந்திருக்கிறேன் அப்படின்னா அவனுடைய உண்மையான ஒரு எண்ணத்தை கூறினான். ஆனால் அவன் படித்து முடித்து செல்லும்போது அவனுடைய எண்ணம் மாறி மெய்யாகவே தாழ்மையோடு ஊழியம் செய்யும் ஒரு எண்ணத்தோடு அவன் கடந்து சென்றான். எனவே பணத்திற்காக ஊழியம் செய்கிறவர்கள். அடுத்து நெப்போட்டிசம். அது சில பாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணி ஒரு ஸ்தாபனத்தையோ ஒரு சபையவோ உருவாக்கிடுவாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறமேலு அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க இருக்கிறப்போ அதை வேறு யாருக்கும் விட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஆகையினால என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தில் பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால், சகோதர சகோதரிகள் இருப்பார்கள் என்றால், இல்லை மருமக்கள் மாதிரி இருப்பார்கள் என்றால் அவங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லி விரும்புகின்ற ஒரு காரியம். இந்த நெப்போட்டிசத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, தகுதியான ஒரு நபர் தன்னுடைய குடும்ப ஊழியத்தை எடுத்து நடத்துறது. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில வேளைகளில் அந்த ஊழியத்தை எடுத்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே இருக்காது. ஆனாலும் கூட எப்படியாவது என்னுடைய மகனை, என்னுடைய அண்ணனை, தம்பியை, என்னுடைய மருமகனை கொண்டு வரணுங்கிறதுக்காக பல விதமான அரசியல் வித்தைகளை பயன்படுத்தி அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கையில் ஊழியத்தை ஒப்படைப்பாங்க. தென் ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்கிறதுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை, வேறு எதுவுமே தெரியாது, ஆகையினால் நம்ம என்ன பண்ணுவோம், பைபிள் எடுத்துகிட்டு போய் நாலு பிரசங்கம் பண்ணுவோம், காசு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி பல தவறான எண்ணங்களுக்காக ஊழியத்திற்குள் வருகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவன் கிறிஸ்துவைப் போல உண்மையாகவே மக்களை நேசித்து மக்களுடைய நலனுக்காக ஊழியம் செய்ய வேண்டுமே என்றால் அவன் தேவனால் அழைக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும். அப்படி அழைக்கப்பட்டவனால் மாத்திரம்தான் மக்களுடைய நலனுக்காக ஊழியம் செய்ய முடியும். அதன் மூலமாக கடவுள் மகிமைப்படுகிறார். 5-6 வசனங்களிலே இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியன். ஆனால் பழைய ஏற்பாட்டில் லேவியின் கோத்திரத்தார் மட்டும்தான் ஆசாரியர்களாக முடியும். இயேசு கிறிஸ்து யூத வம்சத்திலே பிறந்தவர், அதாவது யூதா என்பவனுடைய குடும்பத்திலே பிறந்தவர். அவர் யூதாவின் செங்கோலை உடையவராக பிறந்தவர். இப்போ ஒரு யூத வம்சத்தில், அதாவது கோத்திரத்தில் பிறந்த ஒரு நபர் எப்படி லேவியின் கோத்திரத்திற்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை செய்ய முடியும்? அந்த கேள்விக்கு தான் அவர் பதிலளிக்கிறார். ஆரோன் எவ்வாறு தேவனால் ஆசாரியனாக நியமிக்கப்பட்டாரோ அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவ மனிதர்களின் இரட்சகராக தேவனால் நியமிக்கப்பட்டார். அதே 5ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். 6ஆம் வசனத்தில் இவர் பிரதான ஆசாரியன் என்று சொல்லும்போது இவர் மெல்கிசதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியன். இந்த மெல்கிசதேக் என்பவர் யார்? ஆபிரகாம் இந்த மெல்கிசதேக்கு தசமபாகம் கொடுத்தான் என்று ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம். அப்படி என்றால் இந்த 12 கோத்திரங்கள் எங்கே உருவாகுது? யாக்கோபிலிருந்து தான் உருவாகுது. ஆனால் யாக்கோபின் தகப்பனாகிய ஈசாக்கின் தகப்பனாகிய ஆபிரகாம், யாக்கோபுடைய தாத்தாவே இந்த மெல்கிசதேக் என்பவருடைய ஆசாரியத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று வேதம் கூறுகிறது. இந்த மெல்கிசதேக் என்பவர் ராஜாவாக இருந்தார். அவர் சாலேம் எருசலேம் பட்டணத்தின் ராஜாவாகவும் இருந்தார். அதே போல ஒரு பிரதான ஆசாரியனாகவும் இருந்தார். இப்போ இயேசு கிறிஸ்துவானவர் மெல்கிசதேக்கின் வழியிலே வந்த பிரதான ஆசாரியன். ஏனென்றால் மற்ற பிரதான ஆசாரியர்கள் எல்லாமே ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக மட்டும்தான் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ராஜா. அவர் ராஜாவாகவும் இருக்கிறார், அவர் ஆசாரிய ஊழியம் செய்கிறவராகவும் இருக்கிறார். எனவே அவர் மெல்கிசதேக்கின் முறைமையின்படி எழும்பிய பிரதான ஆசாரியன் என்று அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கிறார். சரி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு பாடத்தோடு நான் முடிக்க விரும்புகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அநேக ஊழியர்கள் தவறான எண்ணத்தோடு நம்மை அணுகலாம். ஒருத்தர் நம்ம வீடை தேடி வரலாம், ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக நம்மை தேடி வரலாம். ஒருவேளை நிறைய போதகர்கள் தங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக சபையை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் நமக்கு ஒரு போதகர் இருக்கிறார், ஒரு மெய்ப்பர் இருக்கிறார். அவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எப்போதும் நம் நலனிலே விருப்பமுடையவராக இருக்கிறார். He cares for our well-being. இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு ஊழியனும் பாராட்ட முடியாத ஒரு அக்கறையை நம் மீது அவர் பாராட்டுகிறார். நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த நல்ல மீட்பராகிய இயேசு கிறிஸ்து. அவரே போதகர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறார். அவரே விசுவாசிகளின் அடைக்கலமாக இருக்கிறார். அந்த கிறிஸ்துவிலே நாம் தஞ்சம் புகுந்து அவருடைய மேய்ச்சலை காண கடவுள் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.